Radhe Krishna, welcome back Saha Saranaagathi. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே, ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் முடிச்சுட்டு ஈவெண்ட்லேருந்து நேராக வந்துட்டே இருக்கிறச்சே ட்ரெயின்லேயே தாட் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுது. அதோட இம்பேக்ட் தான் நானும் என் டைரியும். என்னோடய டைரியில் இன்றைக்கி இந்த ஈவெண்ட்டை பற்றி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன டேக் அவே அப்படிங்கிறது இருக்குது. ஒரு தடவை பார்க்குறேன். கனவு மெய்ப்பட வேண்டும். பாரதியாரோட ஸ்பீச்சை பற்றி கேட்டு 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 bharati இல்லாமல் நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழோட இம்பேக்ட் அவ்வளோவா இருந்திருக்கு. கனவு மெய்ப்பட வேண்டும், வேண்டும் மெய்ப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். கனவா? யாரோட கனவு? அப்படி என்ன கனவு அப்படின்னு தானே கேட்குறீங்க. வரேன் வரேன், வந்துட்டே இருக்கேன். ஆறை விட்டொழிந்து ஐந்தை சீர்படுத்தி 4 நிமிடமாவது நாராயணனை நினைத்து, 3 வேளையும் முகுந்தனை நினைத்து, 2 பேருக்காவது அவன் பெருமையை எடுத்துச் சொல்லி அவன் ஒருவனை மட்டுமே நினைத்திருக்கும் மனம், அந்த ஒரு மனமே ஒரு கனவு தான் இல்லையா? ஸோ எப்போதும் நம்ம நாராயணனை நினைச்சிருக்கணும் அப்படிங்கிறது. நான் வந்து உப்பிலியப்பனாவும் பார்க்கலாம், ஸ்ரீராமனை பார்க்கலாம், வடுவூராமனை பார்க்கலாம், மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபாலனை பார்க்கலாம், இல்லை ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கடலின் மேலே பள்ளி கொண்டிருப்பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ரங்கநாதரை பார்க்கலாம். எந்த உருவத்தில் பார்த்தாலுமே அயோத்தியாவில் இருக்கக்கூடிய பாலராமனை பார்க்கலாம். எந்த ரூபத்தில் பார்த்தாலும் நம்மளோட பெருமாள் நம்மளோட இருக்கார். அவர் ஒருவரை மட்டுமே நம்ம வச்சுட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, associated persons, power of association ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்த்தது வந்து என்னன்னா, ஆறை விட்டொழித்து. என்ன அந்த ஆறு அப்படிங்கிறது? காமம், லஸ்ட், குரோதம், ஆங்கர், லோபம், கிரீட், மதம், ஈகோ, மோகம், attachment in the wrong corners, மத்சரியம் அப்படிங்கிறச்சு jealousy. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஐந்தை சீர்திருத்தி. அது என்னது ஐந்து சீர்திருத்துறதுன்னா இந்திரியங்கள்னு சொல்றோம். விஷன் நல்லதை மட்டுமே பார்க்கறது, ஹியரிங் நல்லதை மட்டுமே கேட்கறது, ஸ்மெல் நல்லதை மட்டுமே நுகர்வது, நல்லதை மட்டுமே டேஸ்ட் சாப்பாடு சாப்பிடுவது, டச் நல்லதை மட்டுமே தொடுவது. இது வந்து நம்ம சம்ஸ்கிருதத்துல சொல்றதே சக்ஷுன்னு சொல்றோம், ஸ்ரோத்ரா சொல்றோம், பிராண சொல்றோம், ரசனா சொல்றோம், ஸ்பர்ஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஐந்து சொல்றோம். இந்த ஐந்தையும் நம்ம வந்து கண்ட்ரோல்ல சீர்திருத்தி வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க ரொம்ப முக்கியமா அவங்க நல்லவங்களா இருந்துட்டாக்கா நம்மளை பத்தி கூட நம்மளாவே தப்பு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்க நம்மளை சீர்திருத்தி கொண்டு போயிடுவாங்க. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களே வேண்டாம், நான் தனியா எல்லாம் பார்த்துப்பேன் அப்படின்னு நம்ம நினைச்சாதான் ப்ராப்ளமே. ஸோ இன்னைக்கு நான் பார்த்தது வந்து என்னோட அசோசியேஷன்ல இருந்து பாரதியார் வம்சத்துலேருந்து வந்த திருமதி உமா bharati அவர்களையும், திரு காமராஜர் அவர்கள் வம்சத்தில் வந்த திருமதி மயூரி காமராஜன் அவர்களையும் பார்த்துட்டு அங்கே நடந்தக்கூடிய விஷயங்கள்லாம் கிரகிச்சுட்டு பாரதியை பற்றியே நினச்சிட்டு வரைச்சி என்னோட டைரிக்குள்ளே போன பாயிண்ட்ஸ் இது. இன்றைக்கி நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, எந்தெந்த ஈவெண்ட்ஸ்க்கு போனீங்க, என்னென்ன கற்றுனீங்க, கமெண்ட் பாக்ஸில் தள்ளி விடுங்க. 1000வது எபிசோட் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டே இருக்கீங்க. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காது.
ரெக்வஸ்ட் பண்ணுறேன், 20% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதை தவிர்த்து 20% மேலே 80% மேலே ரெகுலராக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ரொம்ப ஈஸி. ஒரு Gmail account, free account open பண்ணணும். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜிமெயிலை லாகின் பண்ணிவிட்டு யூடியூப்பில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் பண்ணால் போதும். எல்லாருக்கும் அனுப்புங்க. Stay connected. நம்மளோட சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களா வச்சுக்கலாம். நம்ம கேட்குறது நல்லதாகவே இருக்கட்டும். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தித்துக்கிறேன். Saha Saranaagathi signing off, Sujatha Venugopalan. Radhe Krishna.
What you have just seen is the part 1 of the entire video. Part 2 is coming up to you very soon. Stay tuned to this channel. And this is a free channel. Those who are watching this for the first time, subscribe this channel once and watch all the videos fully. Close to 990 plus videos are there, of which 850 plus are about temples. So stay connected. If you like the videos, like and comment positively in the YouTube and share the video link with your near and dear ones. Stay supportive. Radhe Krishna.